இன்றைய மன்னா ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பன்னெண்டு. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதைவிதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். நேற்றைய தினத்துல பார்த்தோம், கர்த்தர் ஈசாக்கு சொன்னார், நான் உன்னோடு இருந்து ஆசீர்வதிப்பேன். இந்த வசனம் சொல்கிறது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அவன் அந்த வருஷத்திலே நூறு மடங்கு பலன் அடைந்தான். கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் சொன்ன இடத்துல ஈசாக்கு இருந்தான். கர்த்தர் அவனை நூறு மடங்கு ஆசீர்வதித்தார். கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை ஆசீர்வதித்தபடினால் நூறு மடங்கு பலன் அடைந்தான். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொண்டு வர வல்லவராயிருக்கிறார். ஒரு பெருக்கத்தை தருவார். அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு நூறு மடங்கு பலனை காண செய்வார். இப்ப இருக்க சூழ்நிலையை பார்க்காதீங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒரு பெருக்கத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வரும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை தாங்க. நூறு மடங்கு பலனை கர்த்தர் தருவீராக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். ஈசாக்கின் தேவன் எங்களுடைய தேவன். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில ஒரு பெருக்கம் இந்த வருஷத்துல காணப்படுவதாக. அற்புதத்தை செய், ஆசீர்வதி வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.